Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் அருமையான ஒரு சூப்பரான ரெசிபி எல்லாரும் எங்கிட்ட கேட்டது. நம்ம காளான் பிரியாணி போட்டிருந்தோம். அதில் வந்து நான் வீட்டில் அரைச்ச mutton masala தான் சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருந்தேன். எல்லாருமே கேட்டிருந்தீங்க. அதுக்கான மசாலா தான் இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம். நம்ம எப்பயுமே இன்ஸ்டன்ட் மசாலா கடைகள்லாம் வாங்கி mutton masala வந்து நம்ம மட்டன் குழம்பு, வறுவல் இதெல்லாம் செய்வோம். ஆனால் இப்போ நம்ம வந்து வீட்லேயே செஞ்சு வச்சுக்க போகிறோம். இப்போ mutton masala எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது குழம்புக்காக மட்டும் இல்லை, நீங்கள் கிரேவியாக பண்ணலாம், குழம்பு, வறுவல், அப்புறமா உங்களுக்கு மட்டனில் என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த ஒரு மசாலாலேயே நீங்கள் செய்யலாம். அந்த மாதிரியான ஒரு mutton masala தான் இப்போ நம்ம கிச்சனில் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன போடுறேன், எந்தெந்த அளவுகளில் போடுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் அதன்படி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். mutton masala பண்ணுறதுக்கு நான் வந்து மசாலா எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு 150 கிராம் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக சேர்க்கணும்னா நம்ம இப்போ போடுற அளவோட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் 100 கிராமுக்கு எவ்வளோ எடுக்கிறேன்னு பார்த்துட்டு நீங்கள் அதை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கு 75 கிராம் அளவுக்கு வரமிளகாய் எடுத்திருக்கேன். காரம் வந்து நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், சரிக்கு சரி சேர்க்கல. ஏன்னா எல்லாருமே காரம் சாப்பிட மாட்டாங்க. நம்ம குழம்பு செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து மிளகாய் தூள் இருந்தால் கூட ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போவே அதிகமாக போட்டுட்டிங்கன்னா சாப்பிட முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால எப்பயுமே இந்த மாதிரி அரைக்கிறப்போ நம்ம மிளகாய் வந்து கம்மியாக சேர்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அடுத்து இதில் வந்து ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்க்கலாம். 10 கிராம் சோம்பு எடுத்திருக்கேன். மிளகும் அதே போல் 10 கிராம் தான் எடுத்திருக்கேன். அடுத்து ஏலக்காய் பார்த்தீங்கன்னா 5 கிராம் எடுத்திருக்கேன். அடுத்து கிராம்பும் பாருங்கன்னா 5 கிராம் தான் எடுத்திருக்கேன். மட்டன் மசாலாவுக்கு முக்கியமாக இந்த மாதிரி கல்பாசி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் இது ஒரு 3 கிராம் எடுத்திருக்கேன். அப்புறமா பட்டை எடுத்திருக்கேன். பட்டையும் பார்த்தீங்கன்னா 5 கிராம் தான். அடுத்ததாக அன்னாச்சிப்பு வந்து ஒரு 3 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்ததாக இந்த பிரிஞ்சி இலையும் சேர்த்துருக்கேன். அது வந்து ஒரு 3 கிராம் அளவுக்கு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். கசகசா வந்து ஒரு 10 கிராம். என்னதான் நம்ம mutton masala இல்லை வீட்டு குழம்பு மசாலா என்னதான் அரைச்சாலுமே நம்ம குழம்பு செய்கிறப்போ குழம்பு வந்து நல்லா ஒரு திக்கான ஒரு பக்குவத்துக்கு வராது. அது கொஞ்சம் கெட்டி பக்குவத்துக்கு வந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக போச்சுனாலும் நல்லாவே இருக்காது. அதுக்காக என்ன பண்ணுறோன்னா உளுந்து, கடலைப்பருப்பு, கொஞ்சம் அரிசி, இது 3 சேர்ந்து 6 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது போட்டிங்கன்னா நம்ம வந்து குழம்பு வந்து நல்லா அந்த கொலகொலப்பு தன்மை வரும். அளவுக்கு அதிகமாக சேர்க்கக்கூடாது, அப்புறம் ஒரு மாதிரி வலுவலுன்னு ஆயிரும். அதனால இது 3 சேர்ந்து 6 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம மஞ்சள் வந்து எனக்கு கிழங்கா இல்லை, அதனால நான் வந்து மஞ்சள் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பவுடரும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிராம் அளவுக்கு மஞ்சள் பவுடர் எடுத்திருக்கேன். நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு. இப்போ இதெல்லாம் வறுத்து அரைக்க போகிறோம். அதாவது கருக விடாமல் வறுக்கணும். ஒரு கடாய் வச்சுட்டு நல்லா சூடானதுமே மல்லி வரமிளகாய் ரெண்டையும் ஒன்றா போட்டு வறுத்துடலாம். கருக விடாமல் வறுக்கணும். அதே சமயம் எண்ணெயும் ஊற்றக்கூடாது, எண்ணெய் இல்லாமல் வறுத்து எடுத்துடலாம்.
லைட்டாக புகை வர ஆரம்பிச்சிருச்சு. அதே சமயம் இந்த மாதிரி கருக விடாமல் வறுத்துக்கணும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். அவ்வளோதான், வறுத்தாச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான். அடுத்ததாக அரிசி, உளுந்து, அப்புறமா கடலைப்பருப்பு மூணையுமே நல்லா பொன்னிறமாக வறுத்துருவோம். அரிசி பருப்பெல்லாம் லைட்டாக வறுக்க ஆரம்பித்ததுமே கொஞ்சம் கருவேப்பிலையும் அது கூட சேர்த்து வறுத்துக்கலாம். சும்மா நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். நம்ம வந்து இந்த கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் நல்லா வறுக்கலைன்னா நம்ம குழம்பு பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாதிரி வலு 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 வலுன்னு இருக்கும். அந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கணும்னா இது போல் நல்ல பொன்னிறமாக நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு பொறுமையாக வறுத்தெடுக்கணும். இதனால தான் நம்ம குழம்பு நல்ல கிரேவி மாதிரி கொல கொலன்னு வர்றதும் ஒரு மாதிரி மாவு மாதிரி ஆகிறதும் இதனால தான். அதனால் இந்த அரிசி பருப்பு இதெல்லாம் வறுக்கிறப்போ நல்லா அடுப்பை பொறுமையாக சிம்மில் வச்சு பொறுமையாக அந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கணும். பச்சையாக போட்டுறக்கூடாது. அவ்வளோதான். இப்போ வறுத்தாச்சு. இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அடுத்ததாக கல்லுப்பு எடுத்திருக்கேன். ஒரு 25 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் போட்டு வறுத்துடலாம். நம்ம பருப்பு வறுக்கிறப்பவே சேர்த்து வறுத்துருக்கலாம், அப்படியே போடலை. சரி கடைசியாக போடலான்னு, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அவ்வளோதான். உப்பையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா உப்பையும் இந்த பருப்பு கூடயே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. நல்லா ஆறணும். சூடாக இருக்கிறப்பவே அரைச்சோம்னா ஒரு மாதிரி அந்த ஆவி படிஞ்சு அப்படி ஈரமாயிரும். அதனால் நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இல்லை வீட்டில் மிக்சி ஜார் பெரிய ஜார் இருந்துச்சுன்னா அதில் போட்டு கூட அரைச்சிக்கலாம். இப்போ இது முதல்ல ஆறட்டும். கூடவே மஞ்சள் தூளி சேர்த்து விட்ருவோம். எல்லாம் ஒன்றா இருக்கட்டும். நல்லா ஆறிடுச்சு பாருங்கள், முறுமுறுன்னு இருக்குது. இப்போ இதை பவுட்ரு பண்ணிடுவோம். நான் மிக்சி ஜாரில் போட்டு தான் பவுட்ரு பண்ண போகிறேன். பவுட்ரு வந்து நல்லா அரைச்சாச்சு. நம்ம அரைக்கிறப்போ என்னென்னா மசால் வந்து சூடாக இருக்கும். அதனால் அப்படியே நம்ம வந்து பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நல்லா சில்லுன்னு ஆற வச்சு அதுக்கப்புறமா தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்.
மசாலா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அதை நல்லா ஒரு பாட்டில் வந்து ஈரம் இல்லாமல் இருக்கணும். பாட்டில் வந்து ஈரமாக இருந்துச்சுன்னா நல்லா கழுவி காய வச்சு துளி ஈரம் கூட இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பாட்டிலில் நீங்கள் போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா கலரும் மாறாமல் இருக்கும். அந்த மணம் இதெல்லாம் அப்படியே இருக்கும். அதுவும் கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா கலர் எப்பயுமே மாறாது. அதே போல் அந்த மணமும் போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
இந்த mutton masala வச்சு தான் நம்ம இப்போ வந்து குழம்பு ஒன்று mutton kulambu செய்ய போகிறோம்.
நான் வந்து 1/2 கிலோ மட்டன் வச்சு தான் குழம்பு பண்ண போகிறேன். அதுக்கு நான் எவ்வளோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. நிறைய பேர் என்னென்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறீங்க. ஒரு 10 செகண்ட் ஸ்கிப் பண்ணால் கூட அதுக்கு முன்னாடி நம்ம என்ன போட்டோம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாமல் போயிடும். என்னோடய வீடியோன்னு மட்டும் இல்லை, எந்த வீடியோ பார்த்தீங்கனாலும் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு முன்னாடி என்ன போட்டீங்க, எப்படி வதக்குனாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் போயிடும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். இப்போ நம்ம மட்டன் குழம்பு பண்ணலாம். நான் 1/2 கிலோவுக்கு எவ்வளோ mutton masala போட போகிறேன் அப்படிங்கிறத இப்போ வாங்க பார்க்கலாம். குக்கரில் தான் குழம்பு செய்ய போகிறோம். அதில் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பட்டை சேர்த்துடலாம். அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை வெட்டியிருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கிருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு வதங்கினதுமே நம்ம வந்து 1/2 கிலோ மட்டன் சேர்த்துடலாம். ஒரு தக்காளி, மட்டனுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், அது கூடவே ஒரு உருளைக்கிழங்கை தோல் சீவி வெட்டி சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு போடணும் அப்படிங்கிறது கட்டாயம்லாம் கிடையாது. இன்ஸ்டன்ட் mutton masala போட்டு குழம்பு செய்வோம்ல, அதுக்கு பதில் நம்ம வீட்டில் அரைச்ச mutton masala போட்டு நம்ம குழம்பு பண்ணுறோம். உருளைக்கிழங்குங்கிறது கட்டாயமே கிடையாது. நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் மட்டனில் போடுற உருளைக்கிழங்கு, இந்த முட்டை குழம்புல போடுற உருளைக்கிழங்குலாம் நம்ம வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவோம். மட்டன் சாப்பிட்றத விட உருளைக்கிழங்கு எடுத்து விரும்பி சாப்பிடுவோம். அதனால தான் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அது வந்து கட்டாயம் கிடையாது. வேணும்னா போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு தக்காளி எல்லாம் போட்டிருக்கோம். ஒரு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கணும். தக்காளி வந்து அளவுக்கு அதிகமாக சேர்க்கக்கூடாது. மட்டனுக்கு வந்து கம்மியாக சின்னதாக ஒரு தக்காளி, பெரிய தக்காளி கூட தேவையில்லை, சின்னதாக ஒரு சின்ன தக்காளி ஒன்று சேர்த்துக்கிட்டா போதும். நம்ம சிக்கனுக்கு வந்து தக்காளி சேர்க்க சேர்க்க நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து மட்டனுக்கு வந்து எப்பயுமே தக்காளி வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கணும். அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நல்லா இது போல் பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். நான் முதல்ல உங்கள்கிட்ட சொன்னது தான், mutton masala அரைக்கிறப்போ காரம் பத்தலைன்னா நம்ம காரம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். பொடியில் அதிகமாகிடுச்சுன்னா நமக்கு சங்கடமாக போயிடும். அதனால் மிளகாத்தூள் போட்டிருக்கேன் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு. உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் அரைச்ச mutton masala இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா 25 கிராம். 1/2 கிலோ மட்டனுக்கு நான் 25 கிராம் அளவுக்கு மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டுருவோம்.
மசால் போட்டு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. இது கொஞ்சம் ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். 25 கிராம் வந்து எல்லா மட்டனுக்குமே எல்லா அளவில் எடுக்கிற 1 கிலோ 2 கிலோக்கெல்லாம் 25 கிராம் போடக்கூடாது. நம்ம அரை கிலோவுக்கு 25 கிராம்னா அப்போ 1 கிலோவுக்கு 50 கிராம். இந்த மாதிரி நீங்கள் எத்தனை கிலோ சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் அளவுகளை வந்து நீங்கள் மாற்றிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து கரெக்டாக வரும். நான் வந்து அரை கிலோவுக்கு 25 கிராம் போட்டு அரை ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு கட்டாயம் கிடையாது, உங்கள் காரம் என்னமோ அதை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு தண்ணி சேர்த்துருவோம். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க, ஏன்னா கரெக்டாக இருக்குது அதனால சேர்த்துக்கல. அவ்வளோதான். 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மட்டன் குழம்பு 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணி ஸ்டீமெல்லாம் இறங்கிருச்சு. மட்டன்லாம் நல்லா வெந்துருச்சு. ஆனாலும் இப்படியே நம்ம சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுறலாம். கூடவே ஒரு துண்டு தேங்காய் அரைச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுறலாம். அதிகமாக தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், இதே அளவுக்கு போதும். 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சிடலாம். 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு வேக வச்சுட்டு நல்லா எண்ணெயில் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறக்கே. அவ்வளோதான். நான் கொஞ்சம் தேங்காய் ஊற்றிருக்கேன். தேங்காய் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஊற்ற தேவையில்லை. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. mutton masala அரைச்சி அதில் மட்டன் குழம்பும் செஞ்சு காட்டிட்டேன். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் மசாலா அரைச்சி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மட்டன் குழம்பு மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் மட்டன் வறுவல், மட்டன் சுக்கா இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி மசாலா வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மட்டனில் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ அதை இந்த மசாலா வச்சு நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து அரை கிலோ செய்கிறதுனால அதுக்கு ஏற்ற போல் மசாலா சேர்த்தேன். நீங்கள் 1 கிலோ செஞ்சால் அதுக்கேற்ற மாதிரி இப்போ நான் போட்டிருக்க அளவுலேருந்து கொஞ்சம் அதிகம் படுத்திக்கோங்க. இல்லை கம்மியாக செஞ்சிங்கன்னா அதுலேருந்து கம்மியாக மசாலா சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இதே போல் நீங்களும் மட்டன் masala செஞ்சு மட்டன் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.